விடுதலைக்காகவும் எங்களுடைய சுதந்திரத்துக்காகவும் எங்களுடைய எதிர்கால சந்ததியினுடைய அஹ், சுதந்திரத்திற்காகவும் இந்த மண்ணுக்காக தங்களுடைய உயிர்களை அர்ப்பணம் செய்தவர்கள் தான் இந்த மாவீரர்கள். உண்மையில எங்களுக்கு இவர்கள் தான் கடவுள். அஹ் இந்த எங்களோட தலைவர் வேலு பிரபாகரன் அவர்களுடைய தலைமைத்துவத்தின் கீழே ஒரு உலகளாவிய ரீதியான ஒரு ஒரு தூய்மையான ஒரு இராணுவமாக செயற்பட்டதுதான் எங்களோட விடுதலை இயக்கம். அஹ் உண்மையில அவர்களுடைய தியாகங்கள் நாங்கள் மதிக்கப்பட வேண்டியவர்கள். அந்த தியாகம் வந்து உள்ள உண்மையில மனிதாபிமான ரீதியிலேயாவது நாங்கள் அஹ், ஒரு இனத்தை ஒரு மனிதனாக சிந்திப்போமாக இருந்தால் கூட இந்த தியாகத்தை அவர்கள் ஒருபோதும் அஹ், புறக்கணிக்க மாட்டார்கள். அஹ், நிச்சயமாக எங்களுக்கு அந்த ஒரு காலம் அவை அவர்களுடைய தியாகம் எங்களுக்கு எப்பவுமே அஹ், வழிகாட்டியாக இருக்கும். அஹ், அவர்களுடைய தியாகத்தை அஹ், ஒரு ம- யாராலும் ஒருபோதும் அழிக்க முடியாது. அஹ், உண்மை எப்பயோ ஒரு காலம்.